பதவிக்காக பிஜேபிக்கு வந்தேன்னு நினைச்சியா? அண்ணாமலை அதிரடி. அதாவது நண்பர்களே, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபியில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கண்ணு இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதவிக்காக வந்து ஒட்டிட்டு இருக்கிறாங்க. இதே இது திமுகவில் ஏதாவது ஒரு பதவி கொடுக்குறேன்னு சொன்னால் திமுகவுக்கு வந்து பாஜக வந்து போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும். இந்த தமிழிசை அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஸ்டாலின் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். ஆனால் இதில் வந்து எந்த விதமான ஒரு பதவிக்கும் ஆசைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான். ஏன்னா இருக்கக்கூடிய ஐபிஎஸ் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு தான் அப்புறம் அவர் அரசியலுக்கு வந்தார். அதை நம்ம பார்த்தோம். இப்போ எந்த பதவியும் இல்லை. பதவி இல்லைனாலும் அவர் பிஜேபியில் தான் இருக்கிறாரு. அப்புறம் வேற தலைவராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? இது வரைக்கும் இத்தனை நாள் வரைக்கும் எந்த விதமான பொறுப்பும் கொடுக்காம இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? கட்சி விட்டு கட்சி மாதிரி போயிருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை போகலை. இதுல இருந்தே ஒரு தலைவன் வந்து எப்படி இருக்கணுங்கிறதுக்கு வந்து அண்ணாமலை தான் வந்து ஒரு உதாரணம். ஆனால் அண்ணாமலை இல்லை அப்படின்னா வந்து பிஜேபி இன்னைக்கு இல்லை. அது வந்து ஒத்துக்கிறதே அது யாராக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அண்ணாமலை பிஜேபிக்கு வர்றதுக்கு முன்னால நோட்டா நோட்டா நோட்டான்னு சொல்லி எத்தனை பேர் கேவலப்படுத்துனாங்கிறது உங்களுக்குலாம் தெரியும். ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது நோட்டான்னு பேச முடிஞ்சுதா? காரணம், ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஓட்டு வங்கி வந்து உருவாக்கிட்டாரு. உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதோ கட்சியில் வந்து இத்தனை வருஷம் தான் இருக்கணும், பிஜேபியில் வந்து ஒரு கணக்கு இருக்குது, தலைவர் அவ்வளோ இருக்கணும். மற்ற கட்சி மாதிரிலாம் தாண்டோடித்தனமா மகன் அப்பன் கொள்ளு பேரன் அப்புறம் அந்த பேரன் இந்த பேரன்லாம் வர்றதுக்கெல்லாம் இதில் வந்து வாய்ப்பே கிடையாது. 3 வருஷம் தான் ஒரு கட்சியில் இருக்கலாம் தலைவராக. அதுக்கப்புறம் வந்து மாற்றிடுவாங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும். அதன் அடிப்படையில் வந்து மாற்றிருக்கிறாங்க. ஏன் இதை விட இன்னும் பெரிய பொறுப்பு கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனால் எப்போங்கிறது தான் தெரியல. ஆனால் இன்னும் 4 மாதம் டைம் இருக்குது எலெக்ஷனுக்கு. இந்த 4 மாதத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். பதவிக்காக வந்து ஆசைப்பட்டு அண்ணாமலை வரல, ஆனால் அங்கே தான் இருக்காருன்னா இதுல இருந்து எப்பேற்பட்ட ஒரு தலைவனை புரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வச்சிருக்கணும் அண்ணாமலை மாதிரி ஒரு நபர் வர்றதுக்கெல்லாம். ஏன்னா இதுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள் நம்ம பார்த்து தானே இருந்தோம். எத்தனை பேர் வந்து பிஜேபிக்கு உழைச்சவங்கெல்லாம் வந்து எத்தனை பேர் வந்து வெட்டுப்பட்டு செத்துருக்கேன், நிறைய பேர் வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து என்னன்னு கூட கண்டுக்கிறல இந்த முன்னால் இருந்த தலைவர்கள்லாம். அப்புறம் எப்படி அந்த கட்சியை வளர்க்க முடியும்? அதுக்குரிய ஆக்ஷன் நடவடிக்கைகள் இறங்கியிருந்தால் பண்ணியிருந்திருக்கலாம். எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. சரி, போனது போகட்டும். இனிமேலாவது வந்து கொஞ்சம் பாஜக காரங்க, அதாவது உச்சத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அண்ணாமலையை வந்து பார்க்கணும். அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு, அவருக்கு ஏதாவது பொறுப்பு கொடுக்க முடியுமாங்கிறத பார்க்கணும்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பொரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம், அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே.
உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.